கிறிஸ்துவுக்கான கண்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறை சமாதானம் உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பதாக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது உபாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Book of Deuteronomy fourth chapter ninth verse. ஓரேபிலே உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ நிற்கும்போது கர்த்தர் என்னை நோக்கி, ஜனங்களை என்னிடத்தில் கூடி வர செய்து என்னுடைய வார்த்தைகளை அவர்கள் கேட்கும்படி பண்ணுவேன். அவர்கள் பூமியில் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எனக்கு பயந்திருக்கும்படி அவைகளை கற்றுக்கொண்டு தங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க கடவர்கள் என்பதே. உலக வாழ்க்கையில சில காரியங்களை நாம் காணும் பொழுது என் வாழ்க்கையில ஏற்று அதை நான் பிரதிபலிக்க வேண்டும். நான் எதை கற்றுக்கொண்டேனோ அதை கற்றுக் கொடுக்கிற நிலை நமக்கு வேண்டும். பாசிட்டான். ஓட்ட பந்தயங்களிலே பார்த்தீங்கன்னாக்க ரிலே ஓடும் பொழுது ஒன்றை கொண்டு அடுத்தவரிடத்துல கொடுத்து அவர்களை ஓடச் செய்வார்கள். இன்றைக்கு ஞானமும் கூட, அறிவும் கூட, இறைவனுக்கு பயப்படுகிற பயமும் கூட, நான் எதை கற்றுக்கொண்டேனோ, யாரிடத்துல கற்றுக்கொண்டேனோ அதை மற்றவர்களும் சுமக்கத்தக்கதாக நாம் அதை செயல்படுத்துகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். They have to learn and teach to the descendants. என் ஆண்டவர் எனக்கு கற்றுத்தர விரும்பினதை கற்றுக் கொடுக்கிறதைத்தான் தீர்க்கதரிசிகளும் ஆசாரியர்களும் போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே இரண்டு காரியங்களை இந்த வசனத்துல நாம் பார்க்க முடிகிறது. ஒன்று, நாம் இந்த தேசத்துல பிழைத்திருக்கும்படிக்கு. இரண்டாவது, என் ஆண்டவர் கொடுத்ததை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது. சொல்லுவாங்க, நாட்டு வைத்தியம்னு ஒரு வைத்தியம் சொல்லுவாங்க. இந்த நாட்டு வைத்தியத்தை அந்த வைத்தியர் மட்டுமே செய்வார். அடுத்தவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க அவர் மறுப்பார். பாட்டி வைத்தியம் என்று ஒரு வைத்தியம் இருக்கிறது. இந்த பாட்டி வைத்தியத்தை அநேகர் பத்திரிகைகளில் போட்டு அநேகர் இதை செய்து பாருங்கள், இது விஷக்கடியை முறிக்கும், இது வயிற்றுப்போக்கை நிறுத்தும், இது வேறு விதமான தலைவலியை மாற்றும் என்று சொல்லியெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள் பாட்டி வைத்தியம். ஆங்கில வைத்தியத்தை எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் பல மருத்துவர்கள் பல மருந்துகளை ஒரே வியாதிக்கு எழுதுவார்கள். அதன் வழியாக அவர்கள் கற்றுக்கொண்டு இவர்களை வைத்து பரீட்சை பார்த்துக் கொள்வார்கள்.
வேதம் என்று எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால் இது ஒரு திறந்த புத்தகம். இந்த திறந்த புத்தகம் நாம் கற்றுக்கொள்ளவும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் ஏதுவான ஒன்றாய் இது காணப்படுகிறது. இந்த வேதத்துல கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? அடிமைத்தன வீட்டிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டோம். அடிமைத்தன வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட நாம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு போகிறோம். அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்ட நாம் மோசேயின் நியாயப்பிரமாணங்களிலிருந்து கடந்து வந்து அதை அச்சாரமாய் கொண்டு உபாத்தியாயராய் கொண்டு கிருபையின் பிரதேசத்திற்குள்ளாய் நாம் எத்தனிக்கிற பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். இதைத்தான் நியாயப்பிரமாணம் நம்மை நிலைப்படுத்துவது மட்டுமல்ல, நியாயப்பிரமாணம் நம்மை கிருபையை நோக்கி பயணிக்க செய்கிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளே, நீங்கள் நியாயப்பிரமாணத்தை கற்றிருந்தால், நீங்கள் கிருபையை ஏற்றிருந்தால் அதை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்க முற்படுங்கள். இறை ஆசி மற்ற உள்ளங்களிலும் பெருக்கெடுத்து ஓடும். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடுமை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் மத்தியிலே அற்புதம் செய்கிறவர் நீர். நாங்கள் கற்றுக்கொண்டதில் நிச்சயித்திருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளாய் மாற்ற கிருபை பாராட்டும், பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.